வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன கர்வம், ஆணவம் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? அது எந்த அளவுக்கு சீக்கிரம் அழிஞ்சு போகுதோ அந்த அளவுக்கு சீக்கிரம் நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு ஆணவத்துல மட்டும் ஒரு நாளும் ஆடிடாதீங்க. கடைசியில அது உங்களை தூக்கி குப்பையில போட்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேரு ஆணவத்துல ஆடி போய் கடைசியில அடங்கி உட்கார்ந்து இருக்கிற மனுஷங்களை நீங்களே நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அதனால புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. நாமளும் இப்படி ஆடணும் அப்படின்னா கடைசியில நமக்கும் இதுதான் கெதி அப்படிங்கிறது கண் முன்னாலேயே உங்களுக்கு லைவா நீங்க அடுத்தவங்களை பார்த்தும் நீங்க திருந்தல அப்படின்னா உங்களை யாராலையும் திருத்த முடியாது. உங்க கூடவே இருக்கிற யாராவது சொந்தக்காரங்க, உங்களுடைய நண்பர்கள் யாராவது இப்படி கொஞ்சம் கர்வம் புடிச்சு போய் ஆணவத்துல ஆடுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. அதையும் அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. அவங்கெல்லாம் பட்டுதான் திருந்துவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களோட வாழ்க்கையில நிறைய நீங்க பேசுவீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிறைய பேசுறதை விட அதுல ஒரே ஒரு விஷயத்தையாவது செஞ்சு முடிக்கிறது தான் இங்க புத்திசாலித்தனம். என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில உண்மையை மட்டும் துறந்துராதீங்க. சும்மா வாய் வார்த்தைக்காக ஏதாவது ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு கதை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை கதை கட்டி விட்டுட்டு பொய்யா ஒரு சில எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டு பேசுறது, இதையெல்லாம் தயவு செஞ்சு தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதை விட்டுட்டு தேவையான விஷயத்த செய்யற அந்த செயல்முறையில இறங்குங்க. அதுதான் வாழ்க்கையில உங்களை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகுங்க. என்னைக்குமே உங்களுடைய உடம்பையும் உங்களுடைய மனசையும் பலவீனப்படுத்துற ஒரு விஷயத்த தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா நம்மளுடைய மனசு ஒருமுகப்படும் போதுதான் நம்முடைய ஆற்றல் அதிகரிக்கும். எந்த இடத்துலயாவது உங்க மனசை காயப்படுத்துற மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து பேசுறாங்க, உங்க உடம்பு முடியாத ஒரு விஷயத்த அடுத்தவங்களுக்காக நீங்க தாங்கிக்கிட்டு செய்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்ற, இதுக்கு மேல அப்படி ஒரு விஷயத்த செய்யாதீங்க. ஏன்னா உங்க மனசும் உங்க உடம்பும் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்காக நீங்க வாழ முடியும். அடுத்தவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் உழைச்சு கொட்டிட்டு விட்டு கொடுத்துட்டு கடைசியில சக்க மாதிரி உங்களை புழிஞ்சுக்கிட்டு அவங்க யூஸ் பண்ணிடுவாங்க. கடைசியில உங்க உடம்புல தெம்பு இல்லாத மனசு அப்படியே உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல உங்களை தூக்கி ஆறுதல் படுத்துறதுக்கு கூட இங்க ஆள் இருக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா உங்க மனசையும் உங்க உடம்பையும் நீங்க தாங்க பாத்துக்கணும். அடுத்தவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு முயற்சியில எந்த அளவுக்கு கடினம் இருக்குதோ அந்த அளவுக்கு வெற்றி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க செய்யற முயற்சிக்கு உரிய பலன் கண்டிப்பா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு கிடைச்சே தீரும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. உங்களுக்கு ஆயிரம் வேலைகள் இருக்குங்க. உங்களுக்கு குடும்பம் இருக்கலாம், வேலை சுமை இருக்கலாம், எல்லா விஷயங்களும் இருக்கலாம். ஆனா அதற்கு நடுவுல உங்களுடைய அந்த லட்சியத்துக்காக முயற்சியும் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கட்டுங்க. நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன், வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் கவலை அப்படின்னு வந்துருச்சுன்னா அவங்க முயற்சி பண்ற விஷயத்த ஓரங்கட்டி வச்சுட்டு அந்த கவலைக்காக உட்கார்ந்து மனசு உடைஞ்சு போய் கவலைப்பட்டுக்கிட்டே அதுக்கு ஒரு பத்து நாள் ஓட்டிடுவாங்க. பத்து நாள் நம்ம ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய முயற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நடுவுல நம் நீங்க கேப் விட்டு விட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு ல-, உங்களை ச-, எப்படி சொல்றது, நீங்க ஜெயிக்கவே விடாதுங்க. வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அதற்கு நடுவுல உங்களுடைய லட்சியத்தை கைவிடாம நீங்க உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேங்க, ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். என்னைக்குமே எந்த விஷயத்துக்குமே உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்படுறதுனால வாழ்க்கையவே இழந்தவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. உண்மையா சொல்றேன், நான்லாம் எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப எமோஷனல் ஆக அவன் உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறேன். ஸோ உணர்ச்சி வசப்படுறதுனால நிறைய வார்த்தைகள் நம்மளை மீறி வெளியில வந்துருங்க. அந்த மாதிரி வெளியில வர நேரத்துல நாம பாட்டுக்கு வார்த்தையை விட்டுருவோம். அந்த வார்த்தை அடுத்தவங்க புரிஞ்சுக்கும் போது ஒரு விஷயத்த ஒன்பது விஷயமா புரிஞ்சுக்குவாங்க. நாம சொல்ல வந்தது வேறையா இருக்கும், அதை அவங்க எடுத்துக்கிட்ட விதம் வேறையா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சொல்ற, எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன்லையும் உங்க மனசை நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. என்னைக்குமே உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டீங்க அப்படின்னா ஒரு சின்ன முடிவுகளை கூட உங்களால சரியா எடுக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைய நீங்க தான் பாத்துக்கணும். இங்க அடுத்தவங்களுக்கு புத்திமதி சொல்றதுக்கு முன்னால நமக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு ஒரு தடவை உங்களை நீங்களே சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்க புத்தி சொல்றதை விட அதை பின்பற்றுவதுதான் சிறந்தது. நிறைய பேரோட வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு ஆயிரம் புத்திமதி சொல்லுவாங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, என்னன்னா இடிக்கிறது பிள்ளையார் கோயிலு, படிக்கிறது ராமாயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்ல இருக்கிற கோயிலெல்லாம் இடிச்சுட்டு எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் தப்பு பண்ணிட்டு கடைசியில உட்கார்ந்து ராமாயணம் படிச்சுட்டா நமக்கு நல்லது நடந்துரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சோ ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா அத முதல்ல நாம கரெக்டா ஃபாலோ பண்றோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அட்வைஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தவங்க நம்மள ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. நீங்க போய் ஒரு வார்த்தை ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறவங்க நீ முதல்ல இதை கரெக்டா பண்றியா, உனக்கு இது தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல எனக்கு தெரியும்னு சொல்றது நமக்கு ஒரு கௌரவம். சோ நீங்க தெரிஞ்சுக்கிட்டு போய் அட்வைஸ் பண்ணுங்க. அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேங்க. இங்க பேச்சை விட செயலுக்கு முன்னுரிமை கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிடலாங்க. எப்ப பார்த்தாலும் வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசி முடிச்சுட்டு நீங்க என்ன செய்யணுமோ அந்த செயலுக்கு முன்னுரிமை கொடுங்க. இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த சொல் அப்படின்னா அது செயல். உங்க வாழ்க்கையில அதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கான வெற்றி உங்க காலடியில வந்து கிடக்குங்க. இங்க கிடைச்ச வாழ்க்கைய மனசு விரும்பி ஏத்துக்க கத்துக்கோங்க. மத்தவங்க விஷயத்துல ஒரு நாளும் தலையிடாதீங்க. நிறைய பேர் அப்படித்தாங்க, ஐயோ நம்ம வாழ்க்கையே இப்படி வீணா போச்சே அப்படின்னு கிடைக்காத ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சு ஏங்கி தன்னுடைய வாழ்க்கைய அப்படியே ஒண்ணுமில்லாத பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சோ வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு முடிஞ்சு போன விஷயத்த நினைச்சு விட்டுட்டு போனவங்களை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. வாழ்க்கையில அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நமக்காக இருக்கு. இந்த உலகத்துல நம்ம என்ஜாய் பண்றதுக்காக, பார்த்து ரசிக்கிறதுக்காக, வாழ்ந்து அனுபவிக்கிறதுக்காக ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. விட்டுட்டு போன, உங்களை விட்டு போன அந்த சில விஷயங்களை மட்டுமே நினைச்சு வாழ்க்கைய நீங்களே உங்க வாழ்க்கையை அழிச்சுக்காதீங்க. பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. இங்க எவ்வளவு கோவமா நீங்க உங்க வாழ்க்கையில உங்களுடைய கோபம், ஆணவம், இது வன்மம், இது எல்லாம் எவ்வளவு சீக்கிரம் அழியுதோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சந்தோஷமா நிம்மதியா இருக்கும். புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில இடத்துல உங்க ஆத்திரத்தை அடக்கவே முடியாது. அந்த இடத்துல பயங்கரமா கோவம் வருங்க. சம்டைம்ஸ் நானே அந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துல என்னால கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, இதை பார்க்க பார்க்க எனக்கு கோவம் வருது, அந்த ஒரு விஷயம் அவங்க செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோணும் தான். ஆனா அந்த இடத்துல நாம பொறுமையா உட்கார்ந்து நீங்க நிதானமா யோசிங்க. வார்த்தையை விடாம உங்களோட இமோஷனலை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம். புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்க மன உறுதிய உங்க வாழ்க்கையில நீங்க வளர்த்துக்கோங்க. அதுவே பேராசை அப்படிங்கிற நெருப்புல இருந்து உங்களை காப்பாத்துங்க. எதுக்கெடுத்தாலும் ஆசைப்பட்டுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்க மனசுல வளர்க்கறது தப்பு கிடையாதுங்க. அது பேராசையா மாறாத இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லது. பேராசை அப்படின்னா அடுத்தவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்படுறது, கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டு அதை அதை வந்து நடக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் குறுக்கு வழியில போறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. இங்க உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அவங்க அவங்களுடைய மனசு மட்டும்தாங்க காரணம். ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இங்க எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? நீங்க நல்லது நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடை நினைக்கும் நடக்கும். நீங்க கெட்டது நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு உங்களுக்கு கெடுதல் நடக்கல அப்படின்னாலும் நாளைக்கு டெஃபினட்டா என்னைக்காவது ஒரு நாள் கெட்டது நடந்தே தீரும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய எண்ணத்தை சுத்தமா நல்ல நல்ல விதமா வளர்த்துக்கோங்க.
அதுதான் நாளைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க விடாமுயற்சி இருக்கிறவனுக்கு இந்த உலகத்துல எதுவுமே சாத்தியமாகுங்க. ஆனா சோதனைகளை எதிர்த்து துன்பங்களை யார் ஒருத்தன் விரட்டி அடிக்கிறானோ அவன் வாழ்க்கை தான் சந்தோஷமா இருக்கும். இதுதான் உண்மை. நிறைய பேரு வாழ்க்கையை எப்படி ஹேண்டில் பண்றது, வர்றது எல்லாமே பிரச்சனையா வந்தா எப்படிங்க நான் சந்தோஷமா இருக்கிறதுன்னு மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். அது எனக்கு புரியுது. ஆனா பிரச்சனைகள் அத்தனையும் நீங்க வந்து எப்படி சமாளிக்கிறீங்க அப்படிங்கறதுலதான் உங்க வாழ்க்கையில உங்க நிம்மதிக்கான ஒரு அந்த புதையல்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிம்மதிக்கான அந்த புதையல் அந்த இடத்துல உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லா சவால்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருங்க. வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. ஒருத்தருடைய குணம் என்ன அப்படின்னு அவர் சொல்றதை கேட்டு தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. ஒருத்தவங்க நல்லவங்க அப்படின்னு அவங்கள அவங்களே சொல்லிக்குவாங்க. இல்ல அடுத்தவங்க சொல்றதை வச்சு இவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க, இவங்க கெட்டவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு யார் சொல்றதை வச்சும் நீங்க முடிவு பண்ணிடாதீங்க. அவங்க நடவடிக்கையை பார்த்து இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு அவங்க கூட பழகுனதுக்கு அப்புறம் முடிவு பண்ணுங்க. யாருடைய வார்த்தையும் கேட்டு நீங்க வந்து ஒருத்தவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ணணும் அப்படின்னா நமக்குன்னு சென்ஸ் எதுக்கு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.